வணக்கம். சீமானுடைய நன்றி கெட்ட தனம் ஒண்ணு. இன்னொன்னு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் குறித்து நாம் தமிழர் தம்பிகளுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய மன ஓட்டம் என்ன, எல்லாத்தையும் சேர்த்து தான் இப்ப பார்க்க போறோம். சீமான் வந்து ஒவ்வொரு இடமா தன்னை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே வந்தார். ஒரு மனுஷன் வந்து தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல சீமானை பத்தி சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஒருத்தரை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா பேசும்போதே நம்ம யாருன்னு கணிச்சிருவாங்க. நம்முடைய வார்த்தைகள் என்ன வருது அப்படிங்கிறத பத்தியே நம்ம யாரு, நம்ம தரம் என்ன, நம்முடைய அறிவு என்ன, நம்ம படிச்சிருக்கோமா படிக்கலையா, நம்ம குடிகாரனா இல்லை வந்துட்டு ரோட்ல தெரிகிற ஆளா, எவ்வளவு பணம் இருந்தாலும் வந்து ஒரு ஒரு கருத்தான ஆளா, எல்லாத்தையுமே மக்கள் கவனிச்சிருவாங்க. அப்ப என்ன அப்படின்னா, இந்த முன் நுழலும் தன் வாயால் கெடும் அப்படிம்பாங்க. அதுக்கு சீமான் வந்து ஒரு பெரிய உதாரணம்ங்க. இதுல இன்னும் குறிப்பா சொல்ல போனா, சமீபத்திய கேள்வி, நீங்க சமீபத்துல ஒரு ரெண்டு மாசத்துக்கு உள்ள எங்கேயாவது காளியம்மாள் பொதுவெளியில கூட்டத்துல பேசி பார்த்தீங்களா? இல்ல ரெண்டு மாசத்துக்குள்ள காளியம்மாள் எங்கேயாவது நாம் தமிழர் கட்சி அந்த முன்னாடி முன்வரிசையில உட்கார்ந்து பார்த்தீங்களா? என்னன்னு சொல்ல போனா, காளியம்மாள் ரொம்ப சிறப்பா மேடையில பேசக்கூடியவங்க, நல்லா கவர்ந்து இழுக்கக்கூடிய ரொம்ப பேச்சு காத்திரமா பேசக்கூடியவங்க காளியம்மாள். காளியம்மாளுக்கு அந்த முகமே என்ன அப்படின்னா, ஒரு கிராமத்து பெண்ணுடைய முகம். காளியம்மாள் நின்னாலே சரி நம்ம தங்கச்சி நிக்குது, நம்ம அக்கா நிக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை ஏற்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு முகம். அப்படிப்பட்ட காளியம்மாள் எங்க போனது போக மிச்சம் இருக்குது அப்படிம்பாங்கல்ல, போனது போக மிச்சம் இருக்குது அப்படின்னா மிச்சம் இருக்கிறதுல ஒண்ணு எங்க அப்படிங்கிற இந்த கேள்வி எல்லாருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. எங்க காளியம்மாள், எங்க காளியம்மாள், எங்க காளியம்மாள் அப்படின்னு ஒண்ணு. இன்னும் நீங்க கவனிச்சு பாருங்களேன், இந்த சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் வந்து இப்ப பேட்டி கொடுத்தாரோ அன்னையிலிருந்து சீமான் கூடுதலா கத்த ஆரம்பிச்சிட்டார். என்ன அப்படின்னா, இருக்கத்தானே செய்யும், நம்மளை இவ்வளவு அடிக்கிறாங்களே, ஒருத்தன் பொடரில் அடிக்கிறான், ஒருத்தன் தலையில் அடிக்கிறான், ஒருத்தன் பின்னாடி அடிக்கிறான், ஒருத்தன் முன்னாடி அடிக்கிறான், எவன் எங்க இருந்து அடிக்கிறான்னு தெரியல, நம்ம என்ன செய்யறது அப்படிங்கிற வகையில அவருக்கு வந்து கோபம் ரொம்ப அதிகமாயிருச்சு. இந்த கோபத்துல கண்ட மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். என்னன்னு சொல்ல போனா, இப்ப சமீபத்துல கூட என்ன பேசியிருக்காருன்னா, திமுக காரங்களை பார்த்து என்னமோலாம் பேசுறாரு, குஷ்டரோகி கையில நெய் என்னென்னமோலாம் பேசுறாரு. இதெல்லாம் வந்துட்டு அதாவது அண்ணா எப்ப பேசுனதுங்க, இப்ப நீங்க தொழுநோயே இல்லாம போச்சு. இன்னைக்கு தொழுநோய் இல்லாத அளவுக்கு அரசு ஒழிச்சிருச்சு. ஆனா இப்ப போய் தொழுநோய் என்ன டே அவங்களா இவங்களா, இதெல்லாம் யாருங்க பேசுறது? இதெல்லாம் முழுக்க யாரு பேசுவான்னா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல ஊர் கடை வீதியில ஃபுல் மப்புல லைட்டு கம்பத்துல நின்று ஒரு சில பேர் பேசுவாங்க. சுத்தி பார்த்தோம்னா இவன் யாரடா பேசுறான்னு சுத்தி பார்த்தோம்னா எவ்வளவுமே இருக்க மாட்டான். ஆனா இவன் யாரை பேசுறான்னு தெரியாம பேசுவான். இந்த பேச்சு என்ன அப்படின்னா, இதே பேச்சு சீமான் பேச்சு கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு பேசுறாரு, அவ்வளவுதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் காளியம்மாள் எங்கே அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இருக்குங்க. இன்னொன்னு, சீமான் தம்பிகள் இன்னைக்கு சொல்லக்கூடிய நிலைமை என்ன இருக்கு இல்லையா? பெரும்பாலான நபர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, தொண்ணூறுக்கு மேலான சதம் நண்பர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஏண்டா இந்த ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற கணக்குல தான் அதிகபட்சமான கட்சி தொண்டர்கள். அவங்க எப்படி யோசிச்சு அவங்க வர்றாங்க சீமானுக்குள்ள அப்படின்னா, ஒரு உண்மையான தமிழ் தேசியம் பேசுறவரா இருக்காரு. அப்போ உண்மையான தமிழ் தேசியம் பேசுற ஒருத்தர் கூட இருந்தோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு விஷயமா இருக்கும், திமுகவை மட்டுமே நம்பி இருக்க முடியாது, அப்போ பரவாயில்ல இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற வகையில தான் பல பேர் வர்றாங்க. இவர் பேசின தமிழ் தேசியம் ஒரு பக்கம், பெரியாரையும் பேசினாரு, இன்னொரு பக்கம் பிரபாகரனையும் கூட பேசினாரு. இந்த நம்பி ஏமாந்த கதை இருக்குல்ல, இதுதான் இந்த மக்களே நம்பி ஏமாறுறது இப்படித்தான், பேச்சை மட்டுமே நம்பி ஏமாறுறது அப்படி. இன்னொன்று, இப்ப சமீபத்துல பல பேர் இப்ப சங்கருடைய அந்த சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு, ஒரு படம், அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், கேம் சேஞ்சர். அதுல வந்துட்டு பேசுறதுக்கு ஒரு ஆளை கூப்பிடுவாங்க, பேசுற ஆளே முதலமைச்சர் ஆயிடுவான், அந்த தலைவராக இருக்கவன் கீழே போயிடுவான். இந்த வேலையை ஒருவேளை சீமானை பார்த்து தான் சங்கர் படத்தை ரெடி பண்ணாரா என்னன்னு தெரியல, ஒருவேளை இருக்கலாம். இப்படி ஒரு ஆளு, ஒரு தகுதியற்ற ஆளு, சம்பந்தம் இல்லாம பேசி தன்னை வந்து பெரிய ஆள் ஆக்கி காட்டி உந்தரே அவ்வளவுக்கு போக விட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏறத்தாழ கூடாரம் காலின்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை கேம் சேஞ்சர் படத்தையே சீமானை பார்த்தா எடுத்தாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஒரு ஒன்றும் இல்லை, நீங்க கேம் சேஞ்சர் படத்துல பாதியை பார்த்துட்டு சீமானை பார்த்தீங்கன்னா ஒரு பாதி சரியா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தம்பிகளுடைய நிலைமை என்ன அப்படின்னா, ஏன்டா போய் மாட்டிக்கிட்டோம், வெளியில போனா எங்க போறது அப்படிங்கிற வகையில பல பேர் யோசிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா திமுக போக பிடிக்காம, வேற பக்கம் பிஜேபிக்கு வேற பக்கம் போக மாட்டாங்க, போனா ஒரே இடம் திமுக, அப்படி இல்லைன்னா அண்ணா திமுகவுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த வகையில தான் பல தம்பிகள் பேசாம இருக்காங்க. தொண்ணூறு சதமான பேர் ஆளை விட்டா போதும்யா, இந்த ஆளு படுத்துற பாடு, பெரியார பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க ஒன்னும் இல்லை. தனிப்பட்ட வகையில உங்க நான் சொல்றேன், எந்த ஒரு சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய யாரும் ஒரு நபரை போய் கேளுங்களேன், தனிப்பட்ட வகையில் உட்கார்ந்து கேட்டீங்கன்னா அந்த ஆள் பேசுறது தப்புங்க அப்படிம்பாங்க. ஏங்க பெரியார பேசுறாரு, அவர் பெரியார பேசுறது ஒண்ணுதான், பிரபாகரனை பேசுறது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த வகையில தான் தம்பிகளுடைய மனநிலை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கு. நான் ஏறத்தாழ பேசி பார்த்துட்டேன், யார்கிட்ட பேசினாலும் யதார்த்தமா பேசினா கூட உண்மைதானே, ஆனா அவர் பேசுறது தப்புன்னே, நம்பணும்னே, இன்னைக்கு முடியல அப்படிங்கிற வகையில தான் பல தம்பிகள் இன்னைக்கு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுங்களேன். அப்புறம் சீமானுடைய நன்றி கெட்டத்தனத்துக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு, இது குறித்து பல பேர் பேசியிருக்காங்க. நான் எங்க சுபாமுத்துக்குமார அவர் அடக்கம் பண்ணாங்களோ அதுல இருந்து என் வீடு ரெண்டு கிலோமீட்டர். இப்ப நான் கேட்கறது என்ன அப்படின்னா, சுபா முத்துக்குமார் அப்படின்னு ஒரு மனிதர், இப்ப சீமானுக்கு அப்படின்னா யாருன்னு கூட கேட்பார், அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்பார் சீமான். ஏன் அப்படின்னா இப்ப வந்து நாலு பேருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய சீமான், ஆனா சுபா முத்துக்குமார் இருக்கிறப்ப நாலு பேருக்கு தெரியாத சீமான், படம் எடுத்து தோத்து இப்படி கை கட்டிக்கிட்டு நின்ன சீமான். இப்ப இப்படிப்பட்ட சீமானுக்கும் சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இங்கிருந்து வடகாட்டுல, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பக்கத்துல வடகாட்டுல சுபா முத்துக்குமாருடைய நினைவிடம் இருந்துச்சு. அங்கதான் அவர் அடக்கம் பண்ணாங்க. ஒன்றும் இல்லை, சாலை ஓரத்துல, ஒரு நெடுஞ்சாலை ஓரத்துல அவர் அடக்கம் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவருக்கான நினைவேந்தல் நடத்தினாங்க, நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு அவருக்கு அவங்க கட்சி சார்பா நினைவேந்தலோ பொதுக்கூட்டமோ எதுவுமே நடத்துறதில்ல. எந்த இடத்துலயும் சுபா முத்துக்குமார் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தாரு அப்படின்னு காட்டிக்கிறது இல்லை. சுபா முத்துக்குமார் நான் சொன்ன மாதிரி ஒருவேளை ஏதாவது முழு சரக்குல இருக்கையில சீமான்ட்ட போயிட்டு சுபா முத்துக்குமார் அப்படின்னா சுபா நாயாரு முத்துக்குமார் நாயார் அப்படின்னு கேட்பேன். ஒருவேளை சுபா ஒரு ஆளு, முத்து ஒரு ஆள், குமார் ஒரு ஆள் கேட்டாலும் கேட்பார். அந்த மாதிரியான ஆள் சீமான். இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த கட்சியை நிர்மாணிக்கிறதுக்கு மூல காரணமா இருந்தது யாரு? சுபா முத்துக்குமார். அப்ப சீமான்ங்கிற ஒரு ஆள் ஒண்ணுமே இல்லை. இப்போ சுபா முத்துக்குமார் இறந்து போயிட்டார். இறந்து, அதாவது கொலை, இந்த கொலை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத கொலைன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்புறம் பின்னாடி. ஆனா சுபா முத்துக்குமார் இறந்த பிறகு அவரை கொண்டு வந்து அவர் எந்த ஊர்ல பொண்ணெடுத்தாரோ அந்த ஊர்ல அந்த வீட்டுக்கு பக்கத்துல அடக்கம் பண்ணியிருந்தது. இப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த அவரை எங்க அடக்கம் பண்ணியிருந்தாங்களோ அந்த சுவடே இல்லை. இப்ப அந்த சுவடே இல்லை அப்படின்னா இப்ப அவர் குறித்து கட்சியிலையும் பேச மாட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படியே நோண்டி பொக்லைன் வச்சு கொண்டு போயிட்டு, அதாவது புதகுழிய கொண்டு போயிட்டு எங்க கொட்டுனாங்க அப்படின்னு தெரியல. இப்ப அந்த இடம் பிளைனா இருக்கு. அது சுபா முத்துக்குமார புதைச்ச இடமா அப்படின்னா எங்கேயுமே உங்களுக்கு அடையாளம் தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா இவங்களுடைய நன்றி கெட்டத்தனம். ஒரு யோசிச்சு பாருங்களேன், இப்படி எந்த தலைவரும் செஞ்சது இல்லைங்க. எந்த ஒரு தலைவர்களையும் தான் கட்சியிலிருந்து ஒருத்தர் கட்சியை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு சாட்சியா இருக்கக்கூடிய ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அது எவ்வளவு கொண்டாடுவாங்க, எவ்வளவு கொண்டாடி தீர்ப்பாங்க. பிரபாகரன் பிரபாகரன் சொல்ற இதே சீமான் இந்த நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்த அவ்வளவு ஸ்டெமினாவோட இருந்த சுபா முத்துக்குமாரை நீ கொண்டாடக்கூட வேண்டாம். ஆனா சுபா முத்துக்குமாருடைய அடக்கம் பண்ண இடம் இங்க. அப்போ முழுக்க முழுக்க நன்றினா என்னன்னு தெரியாத ஒரு சீமான் தான் இன்னைக்கு நீங்க பிரபாகரனை பத்தி பேசுறாரு, பெரியாரை பத்தி திட்டுறாரு, அப்புறம் வந்துட்டு குஷ்டரோகி கையில உள்ள நெய் வெண்ணெய் என்னமெல்லாம் பேசுறாரு. இந்த அளவுக்கு அருவருப்பா பேசக்கூடிய ஒரு நபரை இந்த தமிழ் சமூகம் நம்புமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நம்பாது அப்படிங்கிறது இன்னைக்கு பட்டவர்த்தனம் ஆயிருச்சு. அதிலும் சந்தோஷ் வந்து பேட்டி கொடுத்த பிறகு இது இன்னும் கூடுதலா கிளி பிடிச்சு அலைகிறார் சீமான். எப்பவுமே இந்த பேய் ஆடுறதுக்கே ஆடிக்கிட்டே இருக்கும். உச்சம் தொடரா இருக்குல்ல, டப்புன்னு ஒரு சவுண்டை கொடுத்து நிப்பாட்டிடும். அப்ப என்ன அப்படின்னா, இப்ப உச்சத்துல இருந்து ஆடும்போது டப்புன்னு சவுண்டு கொடுக்கக்கூடிய நேரம் கொடுத்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.